தளபதி கையால திமுக அதிமுகவோட சோழிய முடிக்க பாஜக போடுற பிளான். அறுநூறு கோடி இழப்புல விஜய் எடுத்த வெறித்தன முடிவு. விஜய் அரசியலுக்கு வரப்போறது தமிழகத்துக்கு வேணா இன்னைக்கு நேத்தோ தெரிஞ்சிருக்கும். ஆனா அவரோட மக்கள் இயக்கத்தோட மாநில நிர்வாகிகள்ல இருந்து ரஜினிகாந்த் மாதிரியான சில விவிஐபிகளுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே தெரியும். அதனால்தான் லால் சலாம் ஆல்பம் ரிலீஸ் விழாவில் பேசின ரஜினி அரசியலுக்கு வர இருக்காரு விஜய் அப்படின்னு ஓப்பனா பேசினது மட்டும் இல்லாம அந்த காக்கா கழுகு கதை விஜய்க்கு இல்ல அப்படின்னு ஒரேடியா மண்ணில் விழுந்தார். ஆக ரஜினி மாதிரி அதோ இதோ அப்படின்னு ஓவரா எடுத்துட்டு இருக்காம அதுக்கப்புறமா வரமாட்டேன் அப்படின்னு சொல்லாம சட்டன் டாப் கியரை போட்டு அரசியலுக்கு என்ட்ரி ஆயிட்டார் விஜய். அது மட்டும் இல்ல, கமல்ஹாசன் மாதிரி பார்ட் டைமா கட்சி ஸ்டார்ட் பண்ணிட்டு சினிமா பிக் பாஸ் அப்படின்னு அலப்பாஞ்சிட்டு இருக்காம நெத்தியடியா சினிமா விட்டு விலக்குறா அப்படின்னு சொல்ல இருக்கிறது அடுத்த கட்ட பாய்ச்சலா இருக்கு. உண்மையிலே ரஜினி கமல் ரெண்டு பேருமே அவங்களோட பையன் வயசு விஜய் கிட்ட இந்த தெனாவட்டு தாறுமாறு நம்பிக்கையை கண்டிப்பா எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்க மாட்டாங்க. ரஜினி கமல் ரெண்டு பேருமே இன்னும் நடிச்சுட்டே இருக்கிறது புகழுக்காகவும் பணத்துக்காகவும் தான். ஆனா அவங்களை விட எவ்வளவோ ஜூனியரான விஜய் சினிமாவை தூக்கி எறியறது மூலமா அவர் இழக்க இருக்கிறது சாதாரண புகழ் மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வரையிலான பணத்தை. எஸ், விஜய் டிரெக்டர் வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல நடிச்சிட்டு இருக்கிற தி கோட் படத்தை முடிச்சு கொடுத்துட்டு முழு வீச்சுல அரசியலுக்குள்ள வரப்போறார். அன்னைக்குமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்துல இருந்து அவர் முழு நேர அரசியல் தலைவராயிடுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் அவரோட டார்கெட். அதுக்காக ரொம்ப சரியா ரெண்டு ஆண்டுகள் அவர் ரொம்ப கடுமையா உழைக்க இருக்கார். இந்த ரெண்டு வருஷத்துல குறைஞ்சது நாலு படங்கள் வரையிலும் நடிச்சு முடிக்கலாம். ஒரு படத்துக்கு சாதாரணமா நூத்து நாற்பது கோடி வரைக்கும் வாங்குறாரு. அப்படின்னா நாலு படத்துக்கு கிட்டத்தட்ட ஐநூத்தி ஐம்பது கோடி வரைக்கும் அவரால் சம்பாதிக்க முடியும். ஆனா அது தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவர் ரிஸ்க் எடுக்கிறதோட பின்னணி ஆச்சரியப்படுத்துது. ரெண்டு வருஷம் இறங்கி உழைச்சா நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் ஆயிடலாம் அப்படின்னு விஜய் தீவிரமா நம்புறதோட பின்னணியில யார் இருக்காங்க? வெறுமனே தன்னோட ரசிகர் வாக்கு வங்கியை மட்டும் வச்சுக்கிட்டு அவரால் ஜெயிக்க முடியாது. அஜித் ரசிகர்கள் செத்தாலும் விஜய்க்கு ஓட்டு போட மாட்டாங்க. ரஜினி ரசிகர்கள் விஜய் எதிரியாவே பாக்குறாங்க. கமலுக்கு தனி கட்சி இருக்கிற நிலையை விஜய் பொதுமக்கள் அபரிமிதமா வரவேற்று வாக்களிச்சிருவாங்களா அப்படின்றது கேள்வியா இருக்கு. ஆனா அதையும் மீறி விஜய் அரசியலுக்குள்ள நுழையிறாரு, சினிமா விட்டு விலகுறாரு, அறுநூறு கோடி இழக்க துணிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வர் நான் தான் அப்படின்ற அளவுக்கு பேசுறாரு அப்படின்னா இதோட பின்னணியில பாஜக தான் இருக்கா அப்படின்னு அடிச்சு பேசுறாங்க அரசியல் விமர்சகர்கள். ஏன்னா அறத பழைய தலைவர்களாலையும் தமிழகத்துல பாஜகவை கால் ஊன்ற வைக்க முடியல, அண்ணாமலையாலையும் வேலைக்காகல. அதனால விஜய தனி கட்சி துவக்கி போட்டியிட வச்சு எல்லாவித சப்போர்ட்ஸும் பண்ணி கொடுத்த திமுக அதிமுகவை அடிச்சு நொறுக்கிட்டு புதிய தலைவரா அவரை கொண்டு வந்து ஆட்சியில உட்கார நினைக்கிறாங்களோ. இப்போதைக்கு ரெண்டு பெரிய கழகங்களையும் விஜய வச்சு சோழியை முடிச்சுட்டு அப்புறமா விஜய பாத்துக்கலாம் அப்படின்னு நினைக்குதோ அப்படின்னு டவுட்டா இருக்குதுன்னு சொல்றாங்க. எதுவா இருந்தாலும் தளபதிக்கே வெளிச்சம். அப்பன் தாத்த முப்பாட்டன்னு புருடா விட முடியாதே, சீமான லபோ திபோனு கதற விட்ட தளபதி. நடிகர் விஜய் தன்னோட கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு பெயர் சூட்டியிருக்கார். இதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னைக்கு வெளியான நிலையில வர நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடல அப்படின்னு யாருக்கும் ஆதரவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த நிலையில விஜய் அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிற நிலையில நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவருக்கு சில அறிவுரைகளை சொல்லியிருக்கார். இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகரோட பையனான விஜய் தன்னோட தந்தை இயக்குன நாளைய தீர்ப்பு படத்துல ஹீரோவா அறிமுகமானார். தொடர்ந்து பல வெற்றி தோல்விகளை சந்திச்சு தமிழ் சினிமாவோட இன்னைக்கு தவிர்க்க முடியாத உச்ச நட்சத்திரமா இருக்கார்.